Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
படத்தை ப்ரொடியூஸ் பண்றோம், உங்களுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம், பட் எங்களை பேச மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்றது மட்டும்தான் அவங்களுடைய ரெக்வஸ்டா இருந்தது. சரி, இருந்தாலும் thank you sir நீங்க பேசினதுக்கு. அண்ட் இப்போ நீங்க எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணம். முதல்ல நம்ம வந்து நம்ம இசைத்தட்டை வந்து ரிலீஸ் பண்ண போறோம். அதுக்கப்புறம் படங்களை பத்தி படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் பேச போறோம். மேடையில இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அண்ட் இந்த டீமை என்கரேஜ் பண்ண வந்திருக்கக்கூடிய அத்துணை இயக்குனர்கள் அண்ட் நம் அனைவரின் மரியாதைக்குரிய திரு பூச்சி முருகன் அவர்கள் லாந்தர் படத்துடைய இசைத்தட்டை வெளியிட மேடையில் இருக்கும் அனைத்து இயக்குனர்கள் மற்றும் படக்குழு இணைந்து பெற்றுக்கொள்வார்கள்.
அதுவும் அஹ், முண்டாசுப்பட்டி ரிலீஸ் ஆன ஜூன் பதிமூணு அஹ், அதே நாளில் ஆடியோ லான்ச் வைக்கிறது, லாந்தர் படத்தோட ஆடியோ லான்ச் வைக்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷம். அஹ், அஹ், படத்தில் நடித்த vidharth சார் மற்றும் த எம் சினிமா ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
லாந்தர் படத்துடைய ஆர்ட் டைரக்டர் திரு தேவா அவர்கள் பேசுவார்கள்.
வந்திருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். எனக்கு சாரோட ரெண்டாவது படம். இந்த படம் நல்ல முறையில் வெற்றி அடையணும்னு சொல்லி ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறோம். ப்ரொடியூசர் சாருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறோம். இந்த படத்தில் எவ்வளோ இது இருந்தாலும் கரெக்டாக எங்களுக்கு வேலைக்கு ஃப்ரீடமாக கொடுத்து, எங்களை வேலையை அவ்வளோ ஃப்ரீடமாக ஆக்கி கொடுத்து, கரெக்ட் டயத்தில் ஷூட்டிங் முடித்து இருபத்தொரு நாளில் படத்தை முடித்து இன்றைக்கி வெளியே வந்திருக்கு. இருபத்தொன்னாந்தேதி படமும் ரிலீஸ் ஆகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
Thank you Salim sir for roping me into the project. இது பயங்கர ஒரு பாசிட்டிவான team. And thanks to Badri sir, Vishnu bro, and I wish all the cast and crew whole success for this team. Thank you.
அடுத்ததா லாந்தர் படத்துடைய ஒளிப்பதிவாளர் திரு ஞான சௌந்தர் அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நானும் டேரக்டர் ரொம்ப ரொம்ப நாளாக இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். சொல்லிட்டே போறாரு அவரு, இந்த நாள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணுறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நாங்கள் ஒரு ஆல்ரெடி விடியும் வரை காத்துன்னு ஒரு படம் பண்ணோம். அது இன்னும் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. அதுக்குள்ள நான் ரெண்டாவது படம் லாந்தர் வந்தது வந்து ரொம்ப சந்தோஷம். Thanks to ARK Saravanan தான். ஏன்னா அவரை பார்த்தா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சினிமாக்குள்ள வரணும்னு நினச்சேன். இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். நீங்கள் என் பக்கத்தில் இருக்க ரொம்ப சந்தோஷம். அப்புறம் முக்கியமாக இந்த இடத்துக்கு வந்து ஒருத்தருக்கு நான் thanks சொல்லி ஆகணும். ஆஹ் முதல்ல வந்து எங்கள் அம்மா அப்பா, அப்புறம் என் ஒய்ஃபு. ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமானவர் வந்து ஆஹ் சுப்புராஜன் ஒரு அண்ணா. ஏன்னா அவர் தான் வந்து டேரக்டர் எனக்கு இன்ட்ரோ பண்ணி விட்டாரு. ஸோ அவர் இ- அவர் இல்லைன்னா இந்த இடத்துல நான் இந்த இடத்துல நான் இவருக்கு டேரக்டர் கூட இருந்திருக்க மாட்டேன். இன்னும் கொஞ்ச நாளாக இருக்கலாம். ஆஹ் அப்புறம் எங்கள் டேரக்டருக்கு வந்து ரொம்ப பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பார் எங்கள் டேரக்டர். அவர் மாதிரி வந்து ஒரு பாசிட்டிவான பர்சன் என்னோட என்னோட சர்க்கிள் நான் இப்போதைக்கு பார்த்ததில்லை. ஸோ எது சொன்னாலும் ஓகே சந்தோஷ் பண்ணிக்கலாம், ஓகே சார் பண்ணிக்கலாம் அப்படிம்பாரு. ஸோ ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
அஹ் நம்ம நிறைய நிறைய ப்ராஜெக்ட் நிறைய பண்ணிகிட்டே இருப்போம், பெருசாக பண்ணுவோம். ஸோ இருபத்தொன்று படம் ரிலீஸு கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் இந்த படம். Thank you.
எனக்கும் என் நண்பன் பிரவீன் ரெண்டு பேருக்குமே வந்து பெரிய அடையாளமாகவே இருக்க போகுது இந்த படம். இயக்குனர் சாஜி சலீம் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. விதார்த்தனா உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா இல்லைங்களா? குரம்பொம்மை ஷூட்டிங் கிண்டி பட் ரோட்டில் நடந்துட்டு இருந்துச்சு. நான் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தேன். அவர் ஒரு யூனிஃபார்மில் இருந்தார், நானும் ஒரு ஸ்கூல் யூனிஃபார்மில் இருந்தேன். முதல் முதல்ல நான் பாட்டு எழுத வாய்ப்பு கேட்டேன், முதல் நடிக்கிறவர் தான். அவர் படத்துலேயே அறிமுகமாக இருந்து எனக்கு கூடுதல் சந்தோஷம். அங்கேருந்து நித்தில நான் போய் அங்கே போய் கேட்கல, டேரக்டர் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அனுப்பிவிட்டாரு. அவர் பயங்கர டென்ஷன் இருந்துட்டு இருந்தார். நான் நின்று மானிட்டரையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்கி ராஜான்னு ஒருத்தர் இருக்கார், அவருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்க கொடுத்தாங்க. ஒன்பது வருஷமா அவரை ஃபாலோ பண்ணுறேன், இப்பவும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நேற்று கூட ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன், ரிப்ளை எதுவுமே இல்லை. ஸோ விதார்த் சாருக்கு ரொம்ப நன்றி, படக்குழு அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நானும் பிரவீன் இன்னும் நிறைய பாட்டு பண்ணியிருக்கோம், இன்னும் நீங்கள் நிறைய பாடல் கேட்க போகிறீங்க. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. எங்கள்
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எம் சினிமா புரொடக்ஷன் பத்ரிநாத் நாராயணன் அவர்களுக்கும், இயக்குனர் சாஜி சலீம் அனைவருக்கும், அதர்தான் கா கணேசன், ஹீரோயின் என் அன்பு நண்பர் Vidharth, heroine Swetha, director Praveen, cameraman Soundar, editor Bharath, மேடையில் அமர்ந்திருக்கும் என் அன்புக்குரிய அண்ணன் பாஸ்கர், ப்ரொடியூசர் தேனப்பண்ண, பாடலாசிரியர் உமா தேவி, தேவா, என் அருமை நண்பர் நிகில் முருகன் உள்ளிட்ட அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பொதுவாக சினிமா நிகழ்ச்சிக்கு இப்போ நிறைய நடுவில் ஒரு ஒன்றரை வருஷமாக கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, போகிறதில்ல, எனக்கு வேலை இருக்கிறதுனால. ஆனால் இந்த நிகழ்ச்சி நேற்று திடீர்னு வந்து சாயந்தரம் வந்து ஒரு நண்பர் கூப்பிட்டாரு, நீங்கள் ஒரு நிகழ்ச்சி வரணும். என்னங்க நாளைக்கு நிகழ்ச்சிங்க இன்னைக்கு வச்சிருக்கீங்க? என்னங்க சினிமா நிகழ்ச்சி அப்படிதானே? சரி எனக்கு தெரியும், இருந்தாலும் வரேன்னு. இந்த நிகழ்ச்சிக்கு வராமல் போயிருந்தா நான் வருத்தப்பட்டிருப்பேன் உண்மையாவே. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு நடந்தது. தம்பி தேவாவா அவருடைய படம், அவருடைய பாடல் எழுதியிருக்காரு. அவங்க அம்மாவை கூப்பிட்டு மேடையில் அந்த காட்சி உண்மையாகவே ஒரு பெரிய மகிழ்ச்சியான காட்சி அல்ல, அவருடைய வளர்ச்சிக்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் இதை நீ மறக்கவும் கூடாது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இருபத்தி மூணு நாள்ல இந்த படத்தை எடுத்திருக்காங்களாம், பெரிய விஷயம். இந்த படத்துடைய பூஜைக்கு நான் வந்தேன்னு நினைக்கிறேன். ஆமா, ஆனா பெரும்பாலும் பூஜைக்கு போனவங்க நிறைவு விழாவுக்கு போக மாட்டாங்க, பெரும்பாலும் டைம் இருக்காது. நட்ட படம் லென்த்தா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போகும். அண்ணன் தேனப்படம் எனக்கு தெரியாது பெரும்பாலும். எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு பெரிய விஷயம்தான். அதே மாதிரி இந்த சப்ஜெக்ட் டைரக்டர் படம் பார்த்தோம். அதே மாதிரி கிரைம் சப்ஜெக்ட் சஸ்பென்ஷன்லாம் இருக்குது. நிச்சயமாக அந்த ஒரு படம் ஒரு வெற்றி அடைகிறதுக்கு ஒரு இதாக அமையும்.
அப்படி தான் வந்து கட்டாகுஸ்தி வந்து ஒர்க் பண்ணார். ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் தென்காசியில் போய் ஷூட் பண்ணோம். ஆக்சுவலாக அந்த ஷெட்யூல் டுவெண்ட்டி டேஸ் ஷூட் பண்ணோம். ஷெட்யூல் முடியும் போதே அவர் இன்னொரு படம் கமிட் ஆகிட்டார். அவருக்கு கால் வந்து ப்ரொடியூசர்ட்டேருந்து உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கேருந்தே சந்தோஷமாக சார் கிளம்பி போனார். அந்த இருபது நாளும் சலீம் சாரோட ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப பாசிட்டிவான நபர். அதனால தான் வந்து இப்போ ஒரு படம் மொதல் படம் அவர் டைரக்ட் பண்ணி அது கொஞ்சம் டிலே ஆகுதுன்னு அதுக்காக எல்லாருமே என்ன வெயிட் பண்ணுவாங்க. அது அந்த படத்தையே எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம், இப்போ முடிஞ்சிடும் இப்போ முடிஞ்சிடும் இப்போ ரிலீஸ் ஆகிடும்னு. ஆனால் அதுக்காக அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இல்லாமல் டக்குன்னு அடுத்த படத்தையே முடிச்சிட்டாரு. அந்தளவுக்கு பாசிட்டிவானால. அதுக்கு முன்னாடி அப்படி தான் ஒரு கதை ஒன்று சொல்லிட்டு வந்தார். பெரிய பட்ஜெட்டு, அதனால் இப்போ அதை பண்ண முடியாதுன்னு ப்ரொடியூசர் சொன்னாங்க அப்படின்னாரு. இப்போ என்ன சார் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை ப்ரொடியூசர்ட்டே வந்து உங்கள் பட்ஜெட் என்னன்னு சொல்லுங்கள், அதுக்கேற்றாப்புல நான் ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு தான் சொன்னார். அந்தளவுக்கு பாசிட்டிவான நபர் சலீம் சார். அவருக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். vidharth சார் இன்னைக்குள்ள நடிகர்களில் மிகச்சிறந்த நடிகர் அவரும் ஒருத்தர். மைனாலேருந்தே அவரை சூஸ் பண்ணி நடிக்கிற படங்கள் எல்லாம் பார்த்தா அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குது. அவரோட ஒரு கிடாயின் கருணை மனு, குரங்கு பொம்மை, அப்புறம் இறுகப்பற்று, என்றாவது ஒரு நாள், குயிகோன்னு எல்லா படங்களும் இப்போ அஞ்சாமை வரையுமே வந்து எல்லாம் அருமையான படங்களாக வரிசையாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு
வராது. ஏதாவது தப்பு பண்ணேன்னா ப்ளீஸ் சாரி. இது this is my first movie. I'm very happy and I'm thrilled about the release of the movie. இப்போ நான் ரொம்ப நர்வஸாக இருக்கேன், so I'm not able to tell anything, but I would really want to thank Saji sir, Badri sir, Santosh sir, who made me look so beautiful without makeup in the entire movie, and my co-actors Vipin, <laughs> Vidharth sir and Shweta. And uh, yeah, I, I, I hope நான் இன்னும் நல்லா uh, தமிழ் படம் பண்ணுவேன் அண்ட் பெட்டராக தமிழ் பேசுவேன் next time. Thank you.
வித்தார்த்தண்ணா, இல்லை நீங்களே கோட்டெல்லாம் போட்டு வரல, நான் போட்டு வந்துட்டேன்னு எதுவும் இல்லை. ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். லாந்தர் இரவின் அடையாளம், இந்த படத்தின் மூலமாக என்னை அறிமுகப்படுத்தின சாஜி சலீம் டைரக்டருக்கு என்னோட நன்றிகள். மற்றும் இந்த படத்தை தயாரித்த எம் சினிமாஸ் பத்ரி சார், நன்றி சார். என்ன பேசுன்னு தெரில. ஃபர்ஸ்ட் டைம் என்னோட இது முதல் மேடை, என்னோட முதல் ஸ்டேஜ். இந்த இடத்துக்கு நான் வரத்துக்கு காரணமாக இருந்த எங்கள் அப்பா மிஸ்டர் சண்முக சுந்தரம், என்னோட என்னோட பிரதர் மிஸ்டர் சரவணன், அவங்கள ஸ்டேஜுக்கு மட்டும் வர.
பத்திரிகை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மேடையில் அமைந்திருக்கும் ஜாம்பவான்களுக்கும் என் வணக்கம். இந்த படத்து டைட்டில் லாந்தர் டைட்டில் பார்த்தாலே எனக்கு பழைய நான் கிராமத்தில் வளர்ந்த இந்த நினைவுகள் ஞாபகம் வருது. ஏன்னா அந்த காலத்துல பாரதிராஜா சொல்லிப்பார், யாராவே அந்த லாந்தர் வச்சா கேட்பாங்க. ஏன்னா அது ரெண்டாவது இந்த படத்தில் ஒரு த்ரில்லர் படம்னு கேட்டு சொன்னாங்க. எப்பவுமே லாந்தர் எப்பவுமே த்ரில்லர் தான். அந்த எப்படி எந்த ஷார்ட்ஸ் எடுத்தாலுமே அந்த அந்த சோர்ஸ் இருக்கு, அந்த ஷேடோஸ் வந்து த்ரில்லர் கொடுக்கும். ஸோ இந்த படத்துக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அது வரும்போது ஜஸ்ட் நான் கொஞ்சம் நடந்து வரும்போது கொஞ்சம் காவி விழுந்துருச்சு. அதை எடுத்து கொடுத்த சகோதரர் விதார்த்தனுக்கு ரொம்ப நன்றி, காவியை காப்பாற்றிய. அது இல்லாமல் சமீப காலங்களில் வந்து திரைப்படங்களில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி பேசுவதற்கு உண்மைகளை பேசும்போது பேசுவாங்க. என் நண்பன் வந்து தேனப்பன், அவர் வந்து சாதாரண தேனப்பன் இல்லை, அது ஒரு கஷ்டம். ஸோ ஏன்னா அவர் சமயத்தில் ஒரு கருத்து சொல்லிட்டார். அப்போது எல்லாருமே அதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். சில பேர் அவரை தனி சில பேர் அவரை போனில் மிரட்டலாம் விட்டாங்க. ஏன்னா அவரை எந்த மிரட்டு கட்ட மாட்டார், ஏன்னா அவர் ஒரு டானப்பர். ஸோ இந்த படத்தில் வந்து நல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருமே ஒரு நல்ல சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நான் விதாசாருக்கு விதாசாருக்கு ஏற்கனவே படம் பண்ணியிருக்கேன். மற்றபடி இந்த படத்தில் இந்த ஃபைட் மாஸ்டர் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ மிகப்பெரிய இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸ்னேகா மாதிரி இருக்கேன்னு சொன்னதுக்கு ரொம்ப thanks sir. எங்க அப்பா எப்பவுமே என்னதே சொல்லிட்டு இருப்பாரு, ஸ்னேகா மேம் மாதிரி இருக்கீங்கன்னு. Thank you sir. Laandhar இரவின் அடையாளம், இது எனக்கு கெரியரையும் தாண்டி எனக்கு நிறைய நல்ல மனுஷங்களை தந்திருக்கு இந்த படம். என் வாழ்க்கைக்கு ரொம்ப பெரிய நிறைய நல்ல மனுஷங்களெல்லாம் தந்திருக்கு. அதுக்கு ரொம்ப பெரிய thanks. First thanks நான் வந்து நிக்கில் முருகன் சார் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவர் இல்லைன்னா நான் இந்த மேடையில் இல்லை. அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னா எனக்கு இந்த லாந்தர் கிடைச்சிருக்காது. So thanks to Nikhil Murugan sir. I'll be always thankful and grateful to you sir. அவர் எல்லா இன்டர்வியூல நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு இப்போ பின்னாடி போயிட்டாருன்னு நினைக்கிறேன். Thank you sir. எங்க இருந்தாலும் அந்த thanks உங்களை வந்து சேரும். நெக்ஸ்ட் சாஜி சலீம் சார். எனக்கு நான் நான் போய் ஆஃபீஸில் பேசும்போது எனக்கு என்ன நரேட் பண்ணாங்க. நான் ஒரு தயக்கத்துல இருந்தேன், சார் ஒரு தயக்கத்துல இருந்தார். நான் எனக்கு கேரக்டர் கிடைக்குமா அப்படின்ற தயக்கத்துல இருந்தேன். ஆஹ் சாஜி சாருக்கு இந்த கேரக்டருக்கு சூட் ஆவாங்களா அப்படின்ற தயக்கத்தை தாண்டி அந்த கேரக்டர்ல ஒரு நரேஷன்ல ஒரு ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு. அதனால சாருக்கு தயக்கம் வந்தது. So thank you sir, thank you for giving me Janu. Thank you so much sir. M Cinema Productions சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் கிடைச்சிருக்கிறதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். Vishnu sir, Badri sir and Ganesh sir, ரொம்ப thanks. இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் நெக்ஸ்ட் யாருக்காவது கிடைக்குமான்னு எனக்கு தெரில, எனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப thank you sir.